Hello friends, welcome to Samayal Spotlight. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டுக்கடை தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரோட் சைடில் இதை ட்ரை பண்ணாதவங்களே இருக்க மாட்டீங்க. நல்லா சுட சுட இட்லியில் அந்த சட்னியை ஊற்றி தருவாங்க பாருங்கள். பார்க்கும் போதே நமக்கு ஒரு டெம்ப்ட் வருங்க. அதே டேஸ்ட்டில் நாமளும் வீட்டில் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அந்த ரெசிப்பியை செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணது, ஏழு எட்டு பூண்டு, மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு காஷ்மீரி காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி, ரஃப்பாக சாப் பண்ண மூணு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வரும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே நம்ம பச்சையாக போட்டிருக்கோம், அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தக்காளி எல்லாமே எல்லாத்தோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வரும். அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்போ தான் நல்ல டேஸ்ட் வரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக தான் கொடுப்பாங்க இந்த தக்காளி சட்னி. ஸோ அதனால் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். அது ரெடி ஆகிறதுக்குள்ளே சைட் பை சைடு நம்ம இட்லியும் ஊற்றிக்கலாம். ஏன்னா சட்னி ரெடி ஆனோடனே இட்லியும் சாப்பிட்டுடலாம் இல்லையா? ஸோ சைட் பை சைடு நான் இட்லியும் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே இதுவும் கொதித்து வந்துடுச்சு. கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ரோட்டுக்கடை தக்காளி சட்னி ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை கூட இது ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Happy cooking.